ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது யார் வாயிலேருந்து வரணும் அப்படிங்கிறதே ஒன்றுமே தெரியாமல் போச்சுங்க. இந்த கதிரேசனோட ரெண்டாவது மகள் நிஷா வந்து malli கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா பற்றி ரொம்ப பெருமையாக தாங்க பேசுகிறாங்க. எங்கள் அக்கா அப்படி இருக்கிறதுனால வந்து மட்டும்தான் வந்துட்டு உன்னை இவ்வளோ தூரம் எல்லா விஷயம் தெரிஞ்சும் இந்த வீட்டு அளவில் உன்னை வச்சுட்டு இருக்கா. இதுவே வேற யாராவது பொம்பளையா இருந்தால் வீட்டை விட்டு கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளி இருப்பாங்க. அவ இருக்கிறதுனால இப்போ வச்சுட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவளுக்கு எவ்வளோ ஒரு நல்ல பெருந்தன்மையான மனசு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நிஷா வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது செம்ம கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா யாருக்குங்க பெருந்தன்மையான மனசு இருக்கு? malliக்கு மட்டும்தான் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் உங்க கேர்டேக்கரா வீட்டுக்கு வந்திருந்தாலும் வந்துட்டு அவங்களோட நல்ல குணம் எல்லாம் புரிஞ்சுட்டு தான் விஜய் வந்து அவங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாரா. மெயினா வந்து பாத்தீங்கன்னா வெண்பா குட்டியா ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்க மாதிரி வேற யாருமே பாத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரே ரீசன் கூட இருக்கலாம். ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா malliயும் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவ மனசளவுல யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டா, அவ ரொம்ப வந்து தூய்மையான பொண்ணு அப்படிங்கிற அவங்களோட குணநலங்கள் எல்லாம் புடிச்சுதான் வந்து அவங்களுக்கு வந்து தாலி கட்டினாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து malliயும் வந்து அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க ரேணுகாவே கிடையாது. ரேணுகா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இவங்க சொன்னதெல்லாம் கூட malli அவங்க சொல்ற அளவு கூட வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களே கிளம்பி போயிருப்பாங்க. சரி ஓகே, நிஜமாவே அவங்க ரேணுகாக்காக தானே, சரி வெண்பா குட்டிக்காக தானே நம்ம வந்தோம், ஸோ நம்ம வேலை முடிஞ்சது. என்னதான் தாலி கட்டிக்கிட்டாலும் திரும்பவும் என்னோட வாழ்க்கை வந்து விஜய் கூட வாழ முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல அவங்க அலோ பண்ணா நம்ம ஒரு குக்கா இருக்கலாம், அப்படி இல்லாட்டா அங்கிருந்து கிளம்பிடலாங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ ஆனா இந்த சுடர் இப்படிங்க சுடர் வந்து டோட்டலாவே வந்துட்டு ரேணுகா கிடையாது, இவ வந்து சுடர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் malli வந்து பெருந்தன்மையா அவங்க தாங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ கூட விஜய் கிட்ட டைரக்டா போய் சொல்லலாம், விஜய் இல்லை அவங்க சுடர் தான், எனக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் பரவாயில்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அவங்க முயற்சி பண்ணலாம், ஆனால் எதுவுமே பண்ணலை. ஆனால் தீர்வு கரெக்டான ப்ரூஃப் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தா டக்குன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போய் சொன்னதுக்கப்புறம் விஜய் வந்து malliயை ரொம்ப நல்ல இடத்துல வச்சிருக்காரு மனசுல. ஸோ இதை வச்சதுனால இப்போ இது போய் சொன்னாங்க அப்படின்னா ஸோ இவளை போய் இப்படி தூக்கி வச்சோமா நம்மோன்னு அவர் நினச்சிடக்கூடாது. ஸோ அதனால நான் கரெக்டான ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணா மட்டும்தான் இந்த சுடரை வீட்டை விட்டு துரத்த முடியுங்கிறனால கொஞ்சம் அடக்கி தாங்க வாசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து குழந்தை விஷயத்துல ரொம்ப தாங்க பண்றாங்க. குழந்தைய வந்து சாப்பிட கூப்பிடும்போது கையை பிடிச்சி இழுக்கிறது, வா இப்போ வந்து சாப்பிட்றியா இல்லையான்னு சொல்லி அதட்டுறதுங்கிற மாதிரி நிறைய விஷயம் பண்றாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே malliக்கு சுத்தமாவே பிடிக்கல. அவ இனி என்னோட நிறுத்திக்கோ, குழந்தையெல்லாம் வந்து பார்த்து ஏதோ பண்ணினா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் இனி அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கோவப்படுறாங்க.
மெயினாக வந்து வெண்பா குட்டியை அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வயிற்றுல அவங்களோட வயிற்றுல அந்த குழந்தை பிறக்காட்டாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனசளவில் வந்து அவங்கள ரொம்ப நல்லா சுமந்துட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அது எப்போ எந்த காரணத்து கொண்டும் வந்து இறக்கி வைக்க மாட்டாங்கன்னு வந்து சொல்லாமல் சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த குழந்தையும் வந்து அவங்க அம்மாவை போய் கட்டி பிடிச்சிட்டு மல்லி அம்மான்னு அழுகுது. ஸோ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானப்படுத்துறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூடி விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்னபூர்ணி அம்மா அப்படிங்கிற ஒரு டாபிக் வீட்டுக்கு வரல. அண்ட் மனோகரோட விஷயங்கள் வந்து எல்லாமே கம்மி ஆயிடுச்சு. இன்னும் அரவிந்த் டோட்டலாகவே வந்து மிஸ் ஆயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து திரும்பவும் என்ட்ரி கொடுத்தா மட்டும்தான் malli ஏதோ ஒரு ரூட்ல அவங்க ரூட்ல வந்து இவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அன்னபூர்ணி அம்மா வந்து கொஞ்சம் டெரரா யோசிப்பாங்க. அண்ட் then வெண்பா குட்டியும் சும்மா இல்லைங்க, malli அம்மா சொன்ன மாதிரி தான் அவங்களும் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலே அவங்கள வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.